கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் மிக முக்கியமான அதிர்ச்சி தருகின்ற பல்வேறு செய்திகள் காத்திருக்கின்றன. எனவே எமது கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்ற எமது சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் எமது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுகின்ற போதுதான் எமது காணொலி எல்லோருக்கும் சென்றடையும். இனி நாங்கள் விரிவான காணொலிக்கு வருவோம். அதாவது அண்மைய நாட்களில் நேற்றைய தினம் 6:45 மணிக்கு நேபாளம் நாட்டிலிருந்து 6 பேர் கொண்ட ஒரு குற்ற கும்பல் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்களை கொண்ட ஒரு பெண் தலைமையில், அதாவது Isara Sevanthi என்கின்ற அந்த பெண் தலைமையிலான 6 பேர் கொண்ட பாதாள உலக குழுக்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். பின்னணி உங்களுக்கு நன்றாக தெரியும். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி இலங்கையில் புதுக்கடை நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு முன்னால் கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த வழக்குடன் அந்த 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 சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த பிரச்சனையுடன் தொடர்புடைய Isara Sevanthi என்பவர் ஏறக்குறைய 8 மாதங்களாக தேடப்பட்டு வந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் நேபாளம் நாட்டில் காட்மண்டு என்கின்ற இடத்துல அதிசொகுசான ஒரு வீட்டில் பல சுற்றுலா பயணிகள் வந்து எப்பொழுதும் குழுமி இருக்கின்ற ஒரு இடத்துல அந்த அந்த இடத்தை நாங்கள் ஆய்வு செய்கின்ற போது அங்கு சன நடமாட்டமாகவும் குடிபெருக்கக்கூடியதாகவும் ஒரு நகரத்தை போன்று காட்சியளிப்பதாக காணப்படுகின்றது. அந்த இடத்துல வைத்து Ishara Sevanthi என்பவரை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இவர் கைது செய்கின்ற நடவடிக்கைகளை பல்வேறு மட்டத்தினர் பல்வேறு இரகசியமாக பேணியிருக்கின்றார்கள். எனவே இந்த Isara Sevanthi என்பவரை கைது செய்வதற்கு இலங்கையிலிருந்து அதிசிறப்பு பயிற்சி பெற்ற ரொசான் ஒலுகல்ல என்கின்ற அந்த போலீஸ் அதிகாரி சென்றிருக்கின்றார். இவருடன் சில பணியாளர்களும் சென்றிருக்கின்றார்கள். இவர் செல்கின்ற போது தனது தொலைபேசியை இலங்கையில் வைத்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார். மிகவும் இரகசியமாக பேணப்பட்ட இந்த நடவடிக்கைகளும் இன்னொரு போலீஸ் அதிகாரியினூடாக, அதாவது முன்னணியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரியினூடாக.
தகவல்கள் கசிந்ததாக கூறப்படுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வாறு சென்றவர்கள் அங்கு உள்ள நேபாளம் போலீசாரினுடைய உதவியையும் மற்றும் இன்டர்போல், அதாவது சர்வதேச போலீசாரினுடைய உதவியையும் நாடி அதன் ஊடாக அங்கு கன சச்சிதமாக கைதுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கைதுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் மேற்கொள்ளப்பட்டதல்ல, வெவ்வேறு இடங்களில் தான் கைதுகள் மேற்கொள்ளப்பட்டது. முதலில் இந்த Ishara Sevanthi என்பவரை யாழ்ப்பாணத்திலிருந்து அவரை பாதுகாப்பாக கூட்டிச் சென்று இந்தியாவுக்கு வைத்து இந்தியாவில் சில வாரங்கள் தங்க வைத்து அங்கும் பிரச்சனை அவருக்கு ஏற்படலாம் என்று அச்சத்தின் காரணமாக நேபாள நாட்டுக்கு கூட்டிச் சென்றவர் ஒரு தமிழர் என்று கூறப்படுகிறது. அவர் AK பாய் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கென்னடி பத்ராயர், அதாவது AK Kennedy Vathirayar என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர், இவர் சர்வதேச மாபியாக்களுடன் தொடர்புடையதாகவும் சர்வதேச குற்றவாளிகளினுடைய ஒரு வலைப்பின்னலில் இருக்கின்றார் என்று சொல்லியும் சர்வதேச பயங்கரவாதத்தினுடைய தொடர்புகளை வைத்திருக்கின்ற இருப்பவர் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இவர் பலரை கடத்தி பல்வேறு நாடுகளுக்கு கூட்டிச் சென்றிருக்கின்றார். அதாவது இலங்கையை பொறுத்தளவில் அவ்வப்போது நடைபெறுகின்ற பல்வேறு கொலை சம்பந்தமான வழக்குகளில் மாட்டுப்படாமல் இருப்பதற்காக அந்த கொலையை செய்தவர்களை பாதுகாப்பாக இலங்கையிலிருந்து வெளியேற்றுகின்ற ஒரு நடவடிக்கையைத்தான் இவர் செய்திருக்கின்றார். இதற்காக இவர் பல கோடிகளை அவர்களிடமிருந்து பெற்றிருக்கின்றார் என்ற செய்தி தற்போது வெளியாகியிருக்கின்றது விசாரணைகளின் போது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட இவர் துபாய் நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லியும், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த துபாய் நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லியும் இவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது பல்வேறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது, கண்கூடாக இருக்கின்றது. இந்த AK பாய் என்பவரை நேபாள நாட்டில் வைத்து ஒரு பஸ் நிலையத்தில் தான் அந்த நேபாள நாட்டு போலீசாரும் இலங்கையிலிருந்து சென்ற ரொஷான் ஒலுகல்ல என்பவரும் இந்த AK பாய் என்பவரை கைது செய்திருக்கின்றார்கள். அவரை கைது செய்து விசாரிக்கின்ற போது, அதாவது Ishara Sevanthi எங்கே இருக்கிறார் என்று சொன்னால், அது அவர் நின்ற இடத்திலிருந்து பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உள்ள ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறார் என்று சொல்லியும், அந்த இடத்திலிருந்து இவரை இந்த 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 AK பாய் என்பவருடைய தொலைபேசியின் ஊடாக அழைத்து, உங்களுக்கான மாதாந்த காசை நான் தர இருக்கின்றேன், நீங்கள் அந்த காசை வந்து வாங்கி செல்லுங்கள் என்று சொல்லி ஒரு இடத்திற்கு அழைத்ததாகவும், அந்த அழைப்பை நம்பி Ishara Sevanthi என்பவர் அந்த இடத்துக்கு வந்தபோது அந்த இடத்திலே ஏற்கனவே தயார் நிலையில் இருந்த ரொஷான் ஒலுகல்ல மற்றும் நேபாள போலீசார் அவரை கைது செய்ததாக கூறப்படுகின்றது. இதே போல இவர்கள் ரெண்டு பேரும் இருந்து விசாரித்ததன் விசாரணைகளின் அடிப்படையில் தான் யாழ் சுரேஷ் மற்றும் சாவகச்சேரி தக்சி, கம்பகா பவா, நுகேகொட பவி ஆகியோரை கைது செய்தார்கள். இந்த நுகேகொட பவி என்பவரை பற்றிய தகவல்கள் அவ்வளவு தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் கம்பவா பவா என்பவர் ஏற்கனவே அங்கு உள்ள ஒரு தொழில் அதிபரை கொலை செய்துவிட்டு அந்த கொலை குற்றச்சாட்டில் அவர் மாட்டாமல் அவர் தப்பி சென்று இவ்வாறு நேபாளத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த இந்த கம்பகா பபா என்பவரை கைது செய்கின்ற போது அவருக்கு பல கோடிகளை வழங்குவதற்காக, அதாவது லஞ்சம் தருவதாகவும் தன்னை விட்டுவிடுமாறு கோரியதாகவும் இதற்கு ரொசான் ஒலுகல்ல ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இந்த விடயங்கள் அனைத்தையும் பார்க்கின்ற போது ஒரு சினிமா பாணியிலான சம்பவங்களாக கருதப்படுகின்றது. இதன் பின்னர் அறுவரையும் அள்ளிக்கொண்டு நேபாள நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். சரியாக நேற்று மாலை 6:45 மணிக்கு இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன் விமானமாகிய UN 182 என்கின்ற அந்த விமானத்தின் என்ற ரக விமானத்தின் ஊடாக இவர்கள் வந்து தரையிறங்கி இருக்கின்றார்கள். எனவே தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற விடயம் என்னென்று சொன்னால், இந்த இசாரா செவ்வந்தியிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணைகளில் பல உண்மைகளை இவர்கள் கக்கியிருக்கின்றார்கள். இந்த உண்மைகள் என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இவர்கள் தனி விசேட அதிவிசேட புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த புலனாய்வு பிரிவில் ரொசான் ஒலுகல்லவும் முக்கிய இடத்தை வகிக்கின்றார். எனவே ரொசான் ஒலுகல்லவரிடம் ஒலுகல்ல Ishara Sevanthi என்பவரை விசாரித்த போது பல உண்மைகளை கக்கியிருக்கின்றார். இந்த உண்மைகளை கக்கின்ற போது அவர் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி தங்களுக்கு ஒரு கொலையை நடத்துவதற்கான ஓர்டர் வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது இராணுவத்தில் இருந்து தப்பியோடிய, அதாவது ஒரு கொமாண்டோ ரக இராணுவத்திலிருந்து தப்பியோடிய தில்சான் என்பவரிடமும் மற்றும் தன்னிடமும் இந்த கொலைக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான கட்டளை பிறப்பிக்கப்பட்டதாக கூறுகின்ற இந்த இசாரா செவ்வந்தி என்பவர் அதற்கான தயார்படுத்தலை மேற்கொண்டு கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் கனேமுல்ல சஞ்சீவே என்பவரை தீர்த்து கட்டியதாக அவர் இந்த விசாரணைகளில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த விசாரணைகளில் பல முக்கிய தகவல்களையும் வெளியிட வாய்ப்பு இருக்கிறதாக பல அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்துல தான் இந்த Ishara Sevanthi என்பவரும் மற்ற அந்த டில்சான் என்கின்ற அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களும் இருவரும் சட்டத்தரணிகள் போன்று வேடமணிந்து, அதே நேரத்தில் Ishara Sevanthi என்பவர் தன்னுடைய சட்ட புத்தகத்துக்குள்ள மிகவும் கச்சிதமாக அந்த புத்தகத்தை வெட்டி அதற்குள் ரிவால்வர் என்கின்ற ரக துப்பாக்கியை மறைத்து வைத்து நீதிமன்றத்துக்குள்ளே 5வது படியில் வைத்து இந்த தில்சான் என்கின்ற துப்பாக்கிச் சூட்டை நடத்துபவரிடம் அந்த துப்பாக்கியை ஒப்படைத்துவிட்டு அவர் வழமையாக இருக்கின்ற அந்த சட்டத்தரணிகளின் இருக்கையில் போய் அமர்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இதன் போது இந்த Ishara Sevanthi என்பவரை உண்மையான சட்டத்தரணி என்று நினைத்து ஒரு சாதாரண ஒரு பொன் போய் கதைத்திருக்கின்றார். இவர் தன்னுடைய கணவர் வீட்டில் பிரச்சனை என்று சொல்லியும் தங்களுக்காக வழக்காடும் படியும் இந்த பொன் அந்த Isara Sevanthi என்பவரை கேட்டிருக்கின்றார். அப்பொழுது தனக்கு நேரமில்லை என்று சொல்லி அருகில் இருந்தவரை காட்டியிருக்கின்றார். அருகில் இருந்த ஒரு சட்டத்தரணி பொண்ணை காட்டியிருக்கின்றார். அந்த பொண்ணிடம் சென்று அந்த பொண் முறையிட்ட போது 2000 ரூபாய் பணத்தை கோரியிருக்கின்றார். அந்த பணம் தன்னிடம் இல்லை என்று சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட பொண் மீண்டும் இசாரா செவ்வந்தியிடம் வந்த போது Isara Sevanthi தன்னிடம் இருந்த 5000 ரூபாய் பணத்தை கொடுத்து உதவி பண்ணியதாக இந்த நீதிமன்ற இந்த விசாரணைகளின் போது தற்போது ஒத்துக்கொண்டிருக்கின்றார். தனக்கும் இரக்க குணம் இருக்கின்றது என்பதை அவர் இந்த விசாரணைகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்ப இதன் பின்னர் அந்த துப்பாக்கியை சூட்டை நடத்துவதற்கு தயார் நிலையிலிருந்த இராணுவத்திலிருந்து பிரிந்து வந்த டில்சான் என்பவர் அந்த துப்பாக்கியுடன் அந்த நீதிமன்றத்துக்குள் நுழைந்ததாகவும் அதே நேரத்தில் ஒரு வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்காக சிறைச்சாலையிலிருந்து கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை கொண்டு வந்ததாகவும், அவ்வாறு கொண்டு வந்தவர் சிறைக்குண்டில் ஏறுகின்ற போது அவரை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ததாக கூறுகின்றார். இதன் பின்னர் தாங்கள் இருவரும் தப்பிச் சென்றதாகவும், அவ்வாறு தப்பிச் செல்கின்ற போது தாங்கள் வேறு வேறு வழியில் தப்பிச் சென்றதாகவும், தான் முதலில் நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாகவும், அங்கே தனது தலைமுடியை கத்தரித்து தான் உருமாற்றம் செய்து கொண்டு அதற்கு பிறகு வேறொரு இடத்துக்கு சென்றதாகவும், அவ்வாறு சென்ற இடம் எங்கு என்று சொல்லி பார்த்தால் மித்தனியா என்ற இடம். இந்த மித்தனியா என்ற இடம் யாருக்கு பெயர் போனது என்று சொன்னால் எதிர்க்கட்சி தலைவர்களுக்காக, அதாவது குற்றவாளிகளினுடைய இருப்பிடமாக, அதாவது ராஜபக்சர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் இருக்கின்ற இடம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த மித்தனியா பகுதியில் இருந்துதான் சம்பத் மன்னம்பேரி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பத் மன்னம்பேரியும் பல கொலைகளில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கனேமுல்ல என்பவரை சுட்டுக் கொல்வதற்கு முன்னர் கச்சா என்பவர் இந்த மித்தனியா பகுதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த கச்சா என்பவரை சுட்டுக் கொள்வதற்கு அவருடைய 2 பிள்ளைகளும் பலியாகி இருக்கின்றார்கள். சுட்டுக் கொல்லப்படுகின்ற போது துப்பாக்கி சன்னங்கள் பட்டு 2 குழந்தைகளும் இறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த கொலை கூட ஒரு பெரியொரு அரசியல்வாதியை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டதாகவும், இந்த கச்சா என்பவர் சில வாரங்களுக்கு முன்னர் யூடியூப் தளம் ஒன்றிற்கு தான் செய்த கொலைகளை அம்பலப்படுத்துவேன் என்று சொல்லியும், அந்த கொலைக்கு காரணமாக இருந்தவர் யார் என்பதை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியும் கூறப்பட்டதன் பின்னணியில் அவர் அந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனையுடன் ராஜபக்சர்களுக்கு தொடர்பிருப்பதாகவும் அப்போ அந்த காலப்பகுதியில் கருத்து வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த கச்சா என்பவருடைய கொலையை மறைப்பதற்காக இன்னொரு பெரியொரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவ என்பவர்களை கொலை செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்ற கோணத்தில் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இந்த விசாரணைகளில் Ishara Sevanthi எவ்வாறான பதில்களை கொடுக்க போகின்றார், எவ்வாறான உண்மைகளை கக்கப் போகின்றார், யார் யார் இந்த விசாரணைகளின் பின்னணியில கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் சற்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த கச்சா என்பவரை கொலை செய்வதற்கு முக்கியமாக பங்களிப்பு ஆற்றியவர் பெக்கோ சமன் என்று சொல்லப்படுகின்றது. பெக்கோ சமனினுடைய குழுத்தான் இந்த கச்சா என்பவரையும் அவருடைய அந்த பிள்ளைகளையும் தீர்த்து கட்டுவதற்கு காரணமாக இருந்தார்கள். இந்த கச்சா என்பவரை தீர்த்து கட்டுவதற்கு பெக்கோ சமன் என்பவருக்கு ஆயுதங்களை வழங்கியவர் தான் இந்த மன்னம்பேரி என்று சொல்லப்படுகின்றது. தற்போது இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டவர்களில் இந்த பெக்கோ சமனும் ஒருவர் என்று சொல்லியும், இந்த பெக்கோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மன்னம்பேரி என்பவர் மித்தனியாவிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆக பெருமளவு பாதாள உலக குழுக்களினுடைய முக்கிய தலைவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த பின்னணியில் மேலும் இந்த கச்சா என்பவர் யார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, இந்த கச்சா அதாவது ரக்பி விளையாட்டு வீரர் தஜூதீன் கொலையுடன் நேரடியாக சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த தஜூதீன் கொலையில கச்சா என்பவர் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த விஷயம் சம்பந்தமாக அவர் உண்மைகளை வெளியிடுவார் என்று சொல்லி சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது இந்த கொலைகளை நிகழ்த்துவதற்கு ஓர்டர் பண்ணியவர்கள் இந்த தஜூதீனை தீர்த்து கட்டியதாக கூறப்படுகின்றது. இந்த தஜூதீன் கொலை பிரச்சனையில் தற்போது யோஷித ராஜபக்ச மற்றும் ராஜபக்சக்களினுடைய குடும்பங்கள் இந்த பெயர் அடிபட்டிருப்பது அனைவரும் அறிந்த விடயம். மேலும் இந்த இந்தோனேஷியாவில் கெஹல்கே பத்திர பத்மே என்கின்ற அந்த 5 பாதாள குழுக்களை கைது செய்ய போகின்ற போது அந்த கைது செய்யப்பட போகின்றார்கள் என்கின்ற அந்த தகவல்களை அவர்களுக்கு முன்னமே அறிவித்து விட்டார்கள். இது இந்த போலீசாருக்குள்ளிருந்து யாரோ ஒரு கருப்பு ஆடு செயற்படுகிறது என்று சொல்லியும், அதாவது உள்ளிருந்து நஞ்சு வைத்திருக்கின்ற அந்த வேலையை செய்கின்றார்கள் என்று சொல்லியும் ரொசான் ஒலுகல்ல என்பவர் ஒரு குற்றத்தை சாட்டியிருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் அவர்கள் கைது செய்வதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டது என்று சொல்லி சொல்கின்றார்கள். மேலும் இந்த கெஹல்கே பத்ர என்பவர்களுடைய இந்த குற்றவாளி கும்பல்களினுடைய இந்த பாதாள உலக குழுக்களை கைது செய்கின்ற போது இவர்களுடன் தொடர்புடைய ஏனைய பலர் இந்தோனேஷியாவிலிருந்து தப்பி சென்றிருக்கிறதாக கூறப்படுகின்றது. எனவே அவர்களை கைது செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தகவல்கள் வெளியாகினதை அறிந்து அவர்கள் உஷாரடைந்து தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதே வேலையைத்தான் ரொசான் ஒலுகல்ல என்பவர் நேபாள நடவடிக்கையின் போதும் மேற்கொண்டிருந்தார். இந்த நேபாள நடவடிக்கையின் போதும் இந்த தகவல்கள் ஒரு நாளுக்கு முன்னர் அனைத்து ஊடகங்களிலும் கசிந்தமை ஒரு முக்கிய விடயமாக காணப்படுகின்றது. எனவே ரொசான் ஒலுகல்ல என்பவர் இப்பொழுது ஒரு குற்றத்தை முன்வைத்திருக்கின்றார். தமது புலனாய்வு பிரிவை கட்டமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த புலனாய்வு பிரிவில் யார் யார் மாட்டப் போகின்றார்கள், யார் யார் மாற்றங்களுக்கு உட்பட்டு வெளி இடங்களுக்கு செல்லப் போகின்றார்கள் என்பதை இனிவரும் நாட்களில் நாங்கள் அதிரடியாக காணலாம். எனவே இதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே காணப்படுகின்றது. இந்த இசாரா செவ்வந்தி என்பவர் ஆரம்பத்தில் இருந்த இசாரா செவ்வந்திக்கும் தற்போது இருக்கின்ற இசாரா செவ்வந்திக்கும் முகமாற்றங்கள் காணப்படுகின்றது என்று சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனவே பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து வருகின்றன. இசாரா செவ்வந்தி ஆரம்பத்தில் இருந்த போது 25ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி அவர் காணப்பட்ட தோற்றத்திற்கும் தற்போதைய தோற்றத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்று சொல்லி பல்வேறு மட்டங்களில் சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இவர்கள் வேறு ஒரு நபரைத்தான் கைது செய்து கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களா அல்லது ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்காக அதாவது வேஷியல் டெக்னாலஜி என்கின்ற அந்த முகத்தை கண்டறிகின்ற அந்த தொழில்நுட்பத்தினூடாக தற்போது இந்த இசாரா செவ்வந்தி என்பவர் அந்த தொழில்நுட்பத்துக்குள்ளே உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த தொழில்நுட்பத்தின் உதவியுடன் ஏற்கனவே இருந்த இஷாரா செவ்வந்தியும் இப்போது இருந்த இசாரா செவ்வந்தியும் ஒருவர் தான் என்பதை நிரூபித்திருக்கின்றார்கள். எனவே எந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இப்போது இருக்கின்ற இசாரா செவ்வந்தி என்பவரும் ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி காணப்பட்ட இசாரா செவ்வந்தியும் ஒருவரே என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதற்கும் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. இவர் தற்பொழுது 8 மாதங்களாக தொடர்ந்து இருந்து சாப்பிட்டு வந்திருக்கின்றார் என்று சொல்லியும், அவ்வாறு இருந்தபோது இவர் தற்போது கவர்ச்சிகரமாக மாறியிருக்கிறார் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி என்பவர் தற்போது மிகவும் அழகாக காணப்படுகிறார் என்று சொல்லி சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு செய்திகள் பரவி வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. எனவே மேலும் இசாரா செவ்வந்தியுடன் மேற்கொள்ளப்படுகின்ற கடுமையான விசாரணைகளின் போது இன்னும் பல முக்கிய பிரமுகர்கள் மாட்ட இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், அவ்வாறான பிரமுகர்கள் யார் என்று ஓரளவுக்கு நீங்கள் ஊகித்திருப்பீர்கள். இனிவரும் நாட்களில் இந்த பெரிய தலையாடுகள் கைது செய்யப்படுவார்களா, விசாரணைகளுக்கு உட்படுத்துவார்களா என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.